எங்களை முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்டத்தில் தனிமைப்படுத்தி உலகத்தின் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து எங்கள் மக்களை சிதைத்தது, படுகொலை செய்தது, இன அழிப்பு செய்தது என்பது இனி அடுத்த இன்னொரு அத்தியாயம் அப்படி எழுத விடக்கூடாது.
இந்த ராமேஸ்வரம் தலைமன்னார் இணைப்பு அந்த பாலத்தை, ஆனால் இந்த அரசாங்கம் அதில் பின்னணிப்பு செய்வதற்கான பின்னணி என்னவாக இருக்கும்?
தமிழ்நாட்டினுடைய இணைப்பும் என்பது மிக முக்கியமானது. என்றால் ஒரு தரைவழி பாதை மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் சிங்கள பௌத்தம் என்பது தன்னை தனி தீவாக வைப்பதற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கிறது.
வருகை தந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய பௌத்த விகாரை வழிபாடுகள் தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்?
சிங்கள பெரும்பான்மை எங்களுடைய இடங்களை கைப்பற்ற முதல் ஒரு பஃபர் சோனாக நாங்கள் வைத்திருக்க வேண்டுமானால்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நேர்காணலுக்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார் சமகால இலங்கை அரசியல் நகர்வுகள் குறித்து எங்களோடு விவாதிப்பதற்காக பொதுச் செயலாளர் பிரித்தானிய தமிழர் பேரவை திரு ரவிக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஆர்வன், வணக்கம் சமூக நேயர்களே.
அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை வருகை ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. பல்வேறுபட்ட நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. இலங்கை வரலாற்றை பொறுத்தவரையில் இது நான்காவது விஜயமாக இருந்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. ஆனால் ஏன் இந்த விடயம் ஒரு புதுவிதமான பார்வை கொண்டு பார்க்கப்பட்டது என்று நினைக்கிறீர்கள்?
இது நீங்க கூறிய போல பலரது பார்வைக்குள்ளேயும் வந்த விடயம். ஒரு பிராந்திய வல்லரசு வளர்ந்து வரும் ஒரு எக்கனாமிக் ஜெயண்ட். அதுவும் குறிப்பாக sri lanka இன்று இருக்கிற நெருக்கடி நிலைகளில் அது பல்வேறு விதமான நெருக்கடி நிலைகளுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. சர்வதேச ரீதியாக அதனுடைய குறிப்பாக இந்த மனுகுலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றம், இன அழிப்பு தொடர்பான விஷயங்கள் சர்வதேச அரங்கிலே பேசுபொருளாக இன்றைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, 2022 அவர்கள் அதை சொல்லுவது என்ன சவரின் டிஃபால்ட்னு சொல்லி, அப்போ அதாவது ஒரு நாடு ஒட்டுமொத்தமாக வங்குரோத்து நிலைக்கு சென்றது, அது இன்று கையறு நிலையில் இருக்கிறது. அப்போ இப்படியான நிலைகளின் பின்னணியில் sri lanka சர்வதேசத்தை குறிப்பாக பிரதான அதனுடைய மூலோபாயத்திலிருந்து சற்றொரு விலகலைத்தான் காட்டுகிறது. அது இந்த முறை குறிப்பாக அது எந்த கட்சி இந்தியாவை மேற்குலகை அதீதமாக எதிர்ப்பது தங்களுடைய மூலோபாயமாக வைத்திருந்ததோ அந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததும் அந்த கட்சியே பின்னர் முக்கியமான ஒப்பந்தங்களுக்கு இந்தியாவை நாடியதும் ஏற்றுக்கொண்டதும் நிச்சயமாக அது ஒரு வித்தியாசமான முறை விஷயம்தான். தமிழ் மக்களுடைய நீதியான போராட்டத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது குறித்து நாங்கள் பேசலாம்.
அதற்கு முன்பதாக இந்த வடகிழக்கு தமிழ் மக்களை சந்திப்பதற்கு அவர் புறக்கணித்திருந்தார் என்ற ஒரு விமர்சனம் எழுந்திருந்தது. இந்த தந்திரோபாயத்தினுடைய பின்னணி என்னவாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? மோடியினுடைய வடகிழக்கு தவிர்ப்பின் அரசியல் பின்னணி என்னவாக இருக்கும்?
ஏற்கனவே நாங்கள் அறிந்த அவர்களுடைய ஐட்டினரி என்று சொல்ற அந்த பயண ஒழுங்கிலே திருகோணமலையில் 2 விடயங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. சம்பூர் சூரிய மின்கல உற்பத்தி நிலையமும் மற்றது திருக்கோணேஸ்வரர் கோயிலுக்கான விஜயமும் செல்ல இருப்பதாக அறிந்தோம். ஆனால் நான் அந்த விஜயத்துக்கு முதலே குறிப்பிட்ட ஒரு பேட்டியிலே இந்த ரெண்டும் sri lanka அரசு போக விடாது, அதற்கான எதிர்ப்புகள் வரும் என்பதற்காக விடாது என்று ஏற்கனவே விஜயத்துக்கு முற்பட்ட ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டிருந்தேன். அந்த அளவு தூரத்துக்கு, அதாவது அவர்கள் போட போகின்ற ஒப்பந்தம், அதை ஒட்டி எழப்போகின்ற சிங்கள பௌத்த தீவிரவாதிகள் மத்தியில் எழப்போகின்ற சர்ச்சைகள், அதோடு சேர்த்து தமிழர் தாயத்துக்கு முன்னர் போல விஜயம் செய்தால் வரக்கூடிய பலத்த எதிர்ப்பை இந்த அரசு தவிர்க்க விரும்பியது. அந்த அது அது அதை ஒட்டி அங்கு போகாமலே, அந்த பகுதிகளுக்கு செல்லாமலே. இப்போ இதிலே நாங்கள் ஒன்று கவனிக்க வேண்டும். கிழக்கு மாகாணம் என்பது தமிழர் தாயகத்தின் ஒரு மிகப்பெரிய பகுதி, வளம் கொளிக்கும் பூமி. அங்கே இப்போ இந்த அங்கே உள்ள நான் சில நேரங்களில் உங்களுக்கு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணால் நான் சில ஸ்லைடுகளை போட்டு காட்டலாம். எவ்வளவு தூரம் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நிலம் பறிக்கப்பட்டது என்பது மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம், தமிழ் மக்களுடைய ஆளுமை, வளங்களுக்கு மேலுள்ள அவர்களுடைய ஆதிக்கம் என்பது முறியடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிலையிலே கிழக்கு மாகாணம் என்பதை தவிர்த்த காலத்திலும் ஆயுத போராட்டத்திலும் சரி இப்போதும் சரி அப்படியான ஒரு முயற்சியை வந்து sri lanka அரசு எந்த அரசுகள் வந்தாலும் அதனை வடக்கு வடக்கு என்று மட்டும் சொல்லுகிறதே தவிர கிழக்கு மாகாணத்தை தவிர்க்க பார்க்கிறது. ஆகவே கிழக்கு மாகாணத்தை ஒரு சகல இனங்களும் கொண்ட, குறிப்பாக சிங்கள இனத்தின் மேலாதிக்கத்தில் கொண்டிருக்கிற முயற்சிகளில் நிச்சயமாக அது அங்கே எந்த ஒரு முக்கியமான சர்வதேச தலைவர்கள் வந்தாலும், இப்போ எங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே நான் ஒரு சில புள்ளி விவரங்களை குறிப்பிட வேண்டும். கிழக்கு மாகாணம் என்பது 1827 72% தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையை கொண்டிருந்தது. 72% சரியாக இந்த 200 வருடங்களுக்கு முன்னர். 1946 அது 52% குறைந்தது. தமிழ் மக்கள் அப்பையும் அங்கே கிழக்கு மாகாணத்தின் பெரும்பான்மை. ஆனால் 2012 10 வருஷத்துக்கு வந்த முதல் வந்த சென்சஸிலே கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் 38% குறைந்திருக்கு. எங்களுடைய பெரும்பான்மை போய் அது ஏனைய சமூகங்கள் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கையில் எடுத்து விட்டது. இந்த அடிப்படையில் ஒன்றை இங்கே குறிப்பிட வேண்டும். கிட்டத்தட்ட 50 வருடங்களாக கிழக்கு மாகாணத்திலே ஜனநாயக பாராளுமன்ற அரசியலிலே பிரதிநிதித்துவம் வைத்த பின்னர் அதன் தலைவராக இருந்த சம்பந்தன் ஐயாவை இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய கண்ணுக்கு முன்னரே அவர் பிரதிநிதித்துவம் வகித்த திருகோணமலை மாவட்டம் கபலீகரம் செய்யப்பட்டு கொண்டிருந்த போது அதற்கான மாற்று வழிகளை, அதற்கான மாற்று உத்திகளை கையில் எடுக்காமல் விட்டது என்பது இது ஒரு பெரிய தவறு. அவர் அப்ப அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், அதற்கான போராட்டங்களை அல்லது அதற்கான சர்வதேசங்களுடைய அங்கீகாரங்களை, சர்வதேச தடுப்புகளை கிழக்கு மாகாணம் குறிப்பாக அம்பாறையும் திருகோணமலையும் கையை விட்டு போனது என்பது இந்த எங்களுடைய முதல் தலைமுறை பாராளுமன்ற அரசியல்வாதிகள் விட்ட தவறு. அதற்கேற்ற உத்திகளை வகுத்திருக்க வேண்டும். அந்த உத்தியல் வகுக்கப்படாவிட்டால் இன்றைக்கும் புலம்பெயர் மக்களோ, தாயத்தில் உள்ள மக்களோ, அரசியல் தலைவர்களோ அல்லது குறிப்பாக சிவில் சமூகமோ இந்த இனப்பரம்பலை ஏற்பட்ட தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டங்களை நாங்கள் முன்வைக்க வேண்டும். கிட்டத்தட்ட 15 வருடங்களாக நாங்கள் பிரித்தானிய தமிழர் ஒரு நுண் ஆய்வுடன் அதனுடைய இனத்துவ பரம்பலையும் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய உறுதியான நடவடிக்கைகளையும் நாங்கள் குறிப்பிடும் போது அங்கே கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள இனப்பரம்பல் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் பல உண்டு. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிச்சயமாக மீள்குடியேற்றம் இந்தியாவுக்கு சென்றிருக்கிற இப்போ 1 லட்சம் வேண்டும் என்று sri lanka அரசு மறுத்து வருகிறது. அது எந்த அரசு வந்தாலும் போர் 40 வருடத்துக்கு முதல் யுத்தம் காரணமாக வறுமை நிலையில் அங்கே தஞ்சம் கேட்ட அந்த மக்கள் அங்கேயே 10ஓடு 12 கரையிறது எங்களுக்கு எங்களுடைய தாயத்தின் சிதைவுக்கு வழிபோகும். அந்த மக்களுக்குரிய பாதுகாப்பு, நிலம், தொழில் வாய்ப்புகளை கொடுத்து கிழக்கு மாநிலத்தில் மற்றும் வடக்கின் முக்கியமான பகுதியில், குறிப்பாக யாழ் மாவட்டம் மட்டும், ஆனால் யாழ் மாவட்டத்துக்கு வெளியிலே குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்கள் மிக குறைந்த சன அடர்த்தியை கொண்டிருக்கிறது. இந்த காரணத்தை வைத்துத்தான் 1948 உருவான அதாவது அபிவிருத்தி திட்டங்கள், விவசாயம், கால்நடை விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன அபிவிருத்தி என்ற பேரிலே நிலம் தேவைப்படும் விவசாய சிங்கள மக்களுக்கு நிலம் உள்ள அம்பாறை மாவட்டத்தை கபலீகரம் செய்யறதுக்கான முறை அதுக்கு நிதியுதவி கொடுத்தது. அதே மாதிரி இப்போது கிழக்கு மாகாணம், குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், பல்வேறு நாடுகளுடைய இன்வெஸ்ட்மெண்டை, குறிப்பாக மேற்குலகு, சீனா மற்றும் இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்டுடன் அங்கே ஏனைய சமூகங்கள் அந்த வேலைவாய்ப்புகளை கையிலே எடுக்க போகின்றது. இதிலே பாராமுகமாக அங்கே இருக்கிற தலைவர்களோ புலம்பெயர் மக்களோ இருக்கக்கூடாது. இப்போது போர் இந்திய சூழ்நிலையிலே நிச்சயமாக அபிவிருத்தி என்ற பெயரிலேயும் தேவைப்படும் வெளிநாட்டு முதலீடுகள் என்ற ரீதியிலேயும் பல முயற்சிகள் எல்லாரும் எடுக்கத்தான் போகிறார்கள். அதிலே குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் இன்னும் சூறையாடப்படும்.
நீங்கள் சொல்வது போல
அப்ப இப்ப நாங்கள் அதுக்குத்தான் மீள்குடியேற்றம், புனர் நிர்மாணம், ரீசெட்டில்மெண்ட் அண்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்ற உத்தியை கேட்கிறோம். இதற்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதாவது இன்ஸ்டிடியூஷனல் அதாவது இடைக்கால நிர்வாகம் என்பது முன்னர் விடுதலை போராட்ட காலத்திலே தொடர்ச்சியாக கேட்கப்பட்டது. மக்களுடைய உடனடியான பிரச்சனை கையாள்வதற்கு இவ்வாறான ஒரு அமைப்பை உருவாக்கி மக்களுடைய உடனடியான பிரச்சனையாக இருக்கிற மீள்குடியேற்றம், மற்றது அவர்கள் மீது திணிக்கப்பட்ட பொருளாதார ஒடுக்குமுறையிலிருந்து அவர்களை மேலே தூக்கிவிடும் போது மக்கள் மேலும் பலமாக இணைவார்கள்.
ஆம், நீங்கள் சொல்வது போல சிங்களமயமாக்கல் அல்லது பௌத்தமயமாக்கல் மிக அதிகமாக தற்பொழுது கடந்த காலங்களில் இருந்த விகிதங்களை காட்டிலும் தற்பொழுது இந்த குடிசன மதிப்பீட்டு விவரங்கள் வித்தியாசப்பட்டிருக்கின்றன. பெரும்பான்மையாக இருந்த தமிழ் மக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு செல்கின்றது. இந்த நிலைமைகளுக்கு மத்தியில் வருகை தந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய பௌத்த விகாரை வழிபாடுகள் தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆம், இது பலருடைய கவனத்தை மீர்த்தது. இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். குறிப்பாக 1800களிலே சிங்கள பௌத்தம் என்று, முன்னர் பௌத்தம் என்றும் சிங்களம் என்றும் தனித்தனியே இருந்த ரெண்டு பதங்கள் அனகாரிக தர்மபால என்பவரினால் சிங்கள பௌத்தம் என்று இணைக்கப்பட்டு காயின் பண்ணப்பட்டு சிங்கள பௌத்த தேசியவாதம் அல்லது சிங்கள பௌத்த எழுச்சி அல்லது இது போன்ற விடயங்களை அவர் கையில் எடுத்தார். அதுதான் இன்றைய சாபக்கேடு. அது அது பௌத்த நூல்கள், அவர் இட்ட தீப்பொறி இன்று பரந்துபட்ட தமிழ் மக்கள் வாழும் இடங்கள், தமிழ் மக்களுக்கு எதிரான ஏனைய சமூகங்களுக்கு எதிரான விளைவுகளை கொடுக்கிறது. இப்போது நீங்கள் சொல்லுகிற விடயத்திலே இந்தியாவிலிருந்து குறிப்பாக 5வது 6வது நூற்றாண்டுகளுக்கு பிறகு பௌத்தம் என்பது பல இடங்களில் பின்வாங்கி இலங்கையில் தான் அந்த பௌத்தத்துக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம்வொர்க்கும் ஒரு பௌத்த நாடாக தங்களை, பௌத்தம் என்பது எப்பவுமே தனது தற்காப்பில் மிகவும் முனைப்பாக ப்ரோஆக்டிவாக இருக்கும். அப்படியாக இருந்தால் இப்போ தான் இந்தியாவுக்கும் கலாச்சார பண்பாட்டு ரீதியான ஆக்கிரமிப்பு படையெடுப்புகளால் மேற்குலகுக்கும் தங்களை கபலீகரம் செய்துவிடும் என்பது அவர்களுக்குள் உள்ளார்ந்த பயம். அவர்கள் அதை என்னதான் இந்தியா நன் மதிப்புகளை முன்னெடுத்தாலும் இந்த சிங்கள பௌத்த தேசிய அதற்கு தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கும். எந்த அளவு தூரம் இந்தியா விட்டுக் கொடுப்புகளை செய்தாலும் அது திரும்ப திரும்ப ஒரு காலம் பார்த்து இன்றைக்கு தேவை வரும்போது அவர்களை நாடமும், தேவை முடிந்த பின்னர் திரும்ப பின்கதவால் இந்திய எதிர்ப்பு சக்தியிலே மேற்குலக எதிர்ப்பு சக்தியிலே திறந்துவிடும். ஆகவே இது ஒரு தற்காலிக முயற்சி. இதிலே நாங்கள் அதிகம் கவலைப்பட தேவையில்லை என்று சொன்னால், நிச்சயமாக இன்றைய எதிர்கால பௌத்த தேசியவாதத்தின் குறிப்பாக இந்த அரசு தன்னுடைய வழி செல்நெறிகளை சில மீள செதுக்கும் போது நிச்சயமாக மேற்குலகம் இந்தியாவும் அதற்கான விளைவுகளை எதிர்நோக்க வேண்டி வரும்.
கடந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க இந்த ராமேஸ்வரம் தலைமன்னார் இணைப்பு அந்த பாலத்தை அபிவிருத்தி செய்வதில் அதை அந்த கட்டுமானத்தை ஆரம்பிப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டியிருந்தார். ஆனால் இந்த அரசாங்கம் அதில் பின்னடிப்பு செய்வதற்கான பின்னணி என்னவாக இருக்கும்?
ஆம், இதுக்கு பின்னால ஒரு சின்ன சின்ன மக்களுக்கு தெரிய வேண்டிய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் அரசியல் விடுதலைக்காக போராடுபவர்கள், பல உயிர் தியாகங்களை செய்த நாங்கள் எங்களுடைய மக்கள் இழப்பு மிக அதிகம். நாங்கள் ஒன்றை தீர்மானிக்க வேண்டும். ஆயுத போராட்டத்தில் நாங்கள் இன்று ஆயுத போராட்டம் இல்லாத நிலையில், அந்த அழுத்தம் இல்லாத நிலையில் எங்களுடைய மூலோபாயங்களுக்குள் கொண்டு வர வேண்டும். என்னென்ன விதமான அணுகுமுறைகளை நாங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும், யார் யாரை எங்களுக்கு சார்பாக அல்லது எங்களுக்கு சுற்றி வர வைத்திருக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு ஒரு தெரிவு இருக்க வேண்டும். யாருமே இல்லாமல் எல்லோருடையும் எதிர்க்க வைப்பது சிங்கள அரசின் மூலோபாயம். எங்களை எல்லா சக்திகளோடும் மேற்குலகு, இந்தியா, சீனா, ரஷ்யா எல்லா நாடுகளோடையும் எதிர்க்க வைப்பது அவருடைய மூலோபாயம். அந்த பொறிக்குள் நாங்கள் விழக்கூடாது. எப்படி எங்களை தனிமையில் கையோங்கியதோ அதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. எங்களுடைய தாயத்தினுடைய தேச நிர்மாணம் என்பது அந்த காலத்தில் நடந்தது. மிக தொலைநோக்கு சிந்தனையோடு நாங்கள் அந்த மக்கள் எதிர்நோக்கிய மோசமான பொருளாதார தடைக்கு எதிராக, பட்டினி சாவுக்கு எதிராக போராடி அதுக்கான சரியான நடைமுறை சாத்தியமான திட்டங்களை வைத்து அதை முறியடித்தோம். அப்போது அது மட்டுமல்ல, பல விதமான முன்னோக்கிய திட்டங்களை அந்த நேரத்திலே அது மிகவும் புரோகிரசிவான திட்டங்களை வகுத்தோம். அப்படி இருக்கும்போது இப்போது நாங்கள் செய்ய வேண்டிய பணி என்பது மிகவும் சிக்கலானது. இப்ப எங்களுக்கு நாங்கள் இப்போ இந்த இப்போ குறிப்பாக மக்களை குடியமர்த்துவது போன்ற பல்வேறு பணிகள் எங்களுக்கு முன்னால் உள்ளது. இங்கே நாங்கள் தாயத்தின் மேம்பான உத்திகளை வகுக்கும் போது இந்த மேற்குலகில் பறந்து வாழும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது. சரியாக அதனை நாங்கள் பயன்படுத்துகிறோமா இல்லையா என்பது இன்னொரு விடயம். குறிப்பாக ஐரோப்பாவிலே வாழும் மக்களும் அவர்களுடைய கையிலே ஒரு முக்கியமான சக்தி இருக்கிறது. அவர்கள் அங்கே சரியாக தெரிவு செய்யப்பட்ட விதத்தில் அரசியல் அரங்குகளை முன்னின்றால் அந்த இயூனுடைய யூரோப்பியன் யூனியனுடைய நாடுகளை கொண்டு பல அழுத்தங்களை போட முடியும். ஆகவே பிளஸ் என்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை இலங்கை அனுபவிக்கிறது. அதாவது இலங்கையுடைய ஏற்றுமதி வருமானத்தில் கிட்டத்தட்ட 60%, 25% USA, 8% UK, 17% European யூனியனில் உள்ள நாடுகள். கிட்டத்தட்ட மிச்சம் அவர்களுடைய மேற்குலகம் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து இலங்கைக்கு அனுமதித்திருக்கிற ஏற்றுமதி வருமானம் 60. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நாங்கள் UK, EU மற்றும் ஏனைய நாடுகளுடன் வற்புறுத்துகிறோம். இந்த GSP plus சலுகையை எங்களுக்கு முரணாக உள்ள பல விஷயங்களை சுட்டிக்காட்டி, குறிப்பாக பயங்கரவாத தடை நீக்குவதற்கு மற்றும் ஏனைய தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இதனை பயன்படுத்த வேண்டும் என்றும், அதே நேரத்திலே அதற்கான சந்தர்ப்பங்கள் கூடி வருகிற போது அடுத்தது வந்து இப்ப எங்களை முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்டத்தில் தனிமைப்படுத்தி உலகத்தின் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து எங்கள் மக்களை சிதைத்தது, படுகொலை செய்தது, இன அழிப்பு செய்தது என்பது இனி அடுத்த இன்னொரு அத்தியாயம் அப்படி எழுத விடக்கூடாது. உலகத்தினுடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட விடக்கூடாது. எங்கள் மக்களை காப்பாற்ற வேண்டுமா என்றால் நாங்கள் பொருளாதார ரீதியான பின்னடைவில் இருந்தும் அவர்கள் தங்களை மீண்டெழுந்து தங்கு நிலையிலிருந்து மீண்டெழுந்து வர வேண்டும். இனி எதிர்காலத்தில் எந்த காரணம் கொண்டும் உலகத்துடன் எங்களுடைய மூலோபாயம் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 வருடத்துக்கு மேலே 2014-15 இந்த கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட் சொல்ற அந்த இணைப்புகளை, அதாவது குறிப்பாக வடமாகாணம் தமிழ்நாட்டுடனும் இந்தியாவுடனும் ஆகாய, கடல், தரைவழி இணைப்புகளை ப்ரொமோட் பண்ண தொடங்கும். அது மிக மிக நுணுக்கமாக ஆராயப்பட்ட பின்னர் அதன் சாதக பாதகங்களை எங்களுக்கு அந்த உத்தி மிகவும் தேவைப்படுகிறது. ஏனென்றால் அதிலே ஆகாய வழி பாதை இன்றைக்கு திறக்கப்பட்டு மக்களுடைய பயணங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. புலம்பெயர் மக்கள் மிக இலகுவாக சிங்கள தேசத்துக்குள்ளாக போகாமல் நேரடியாக தமிழர் தேசத்திலேயே சென்று இறங்கி திரும்பி வரலாம். அது உண்டு. அதே மாதிரி கடல் வழி பயணங்களும் இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் இப்போது காங்கேசன் துறைக்கு செல்வது போல ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கான அதே நேரத்திலே ஒரு தரைவழி பாதை மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் சிங்கள பௌத்தம் என்பது தன்னை தனி தீவாக வைப்பதற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. அப்போதுதான் தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, தன்னுடைய எதிர்கால நலன்களுக்கு இலங்கை தீவாக இருக்கும் வரைக்கும் தன்னை தனது பாதுகாப்பு மேம்பாடு போன்ற பல்வேறு விஷயங்களிலே தன்னை ஐசோலேட் பண்ணி வைத்திருக்கிறது விரும்புகிறது. ஆனால் மறுவளமாக வடக்கு கிழக்கு அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய இணைப்பும் என்பது மிக முக்கியமானது. என்றால் தரைவழி பாதை என்பது அது வெறுமன ஒரு வாகனங்கள் செல்லும் பாதையாக மட்டும் இல்லாமல் ரயில் இணைப்பும் சேர்ந்து அது நேரடியாக பல்வேறு விதமான தொழில் மேம்பாடுகளுக்கும் எங்களுக்கு உதவி செய்யும். அதாவது குறிப்பாக இந்த இணைப்பு என்பது அதாவது இந்த இணைப்பு என்பது மிகப்பெரிய அளவு தமிழ் மக்களை வலுவூட்டக்கூடிய, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை போன்ற மாவட்டங்கள் மிக குறைந்த தமிழ் மக்களுடைய சன அடர்த்தியை கொண்டது. அந்த இடங்கள் மேப்பிலேயே தெளிவாக இருக்கு. அதான் நான் உங்களுக்கு அந்த மெப்பை போட்டு காட்டலாம்னு நினைச்சேன். அந்த வரைபடத்தில் இருப்பது போல மிக குறைந்த சன அடர்த்தியை நோக்கி நாங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டையும் நாங்கள் எதிர்த்தாலும் அதை நோக்கிய முதலீட்டு திட்டங்களை sri lanka அரசு நகர்த்தியே தீரும். அது அரசாகவோ அல்லது சமூகம் சார்ந்த தனிப்பட்ட நகரை செய்வார்கள். இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் கூட பெருமளவு வீடுகள் காணிகள் வாங்கப்படுகிறது. பல தொழில் முயற்சிகள் ஏனைய சமூகங்கள் கைப்பற்றுகிறது. ஈவன் பல்கலைக்கழகம் கூட தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை இல்லை. அப்போது நாங்கள் மெத்தனமாக வெறுமன வரட்டு அரசியலை கைத்துக் கொண்டிருப்பதற்கு விட இது நிரந்தரமாக இது தமிழ் மக்களுடைய தேசத்தை சிதைக்க முதல் இந்த மாதிரியான திட்டங்கள் மூலம் ஒரு பஃபர் சோனாக சிங்கள பெரும்பான்மை எங்களுடைய இடங்களை கைப்பற்ற முதல் ஒரு பஃபர் சோனாக நாங்கள் வைத்திருக்க வேண்டுமானால் இந்த மாதிரியான அமல்படுத்தியே ஆக வேண்டும். இன்னொரு 10 வருடத்துக்கு பிறகு நாங்கள் சின்ன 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 போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக இதை செய்ய முடியாது. ஆகவே ப்ரோஆக்டிவாக நாங்கள் இந்த திட்டங்கள் வகுக்கும் போது வரக்கூடிய சாதக பாதகங்களை ஆராய்ந்துதான் எதிலே சாதகம் கூட இருக்கிறது, தற்காலிகமாக ஒரு பஃபர் சோனை உருவாக்குறது மிக முக்கியம் என்று நினைக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற ஏஆர்என்சி கனெக்டிவிட்டிக்கு அப்பால் இந்த அதுல ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இது கிட்டத்தட்ட சென்ற ரணில் அரசு இருந்த போது அந்த விஷன் டாக்குமெண்டிலே கையெழுத்திடப்பட்ட அம்சங்களில் முக்கியமாக இந்த தரைவழிப்பாதையை ராமேஸ்வரம் மன்னார் தரைவழிப்பாதையை அதற்கான ஃபீசிபிலிட்டி சரி சாத்தியப்பாட்டு அறிக்கையை ஆராய்ந்து அடுத்த நடவடிக்கை எடுப்பது என்பது அந்த சரத்திலே கையெழுத்தப்படுது. இந்த அரசு அதனை மிகவும் லாபகமாக தவிர்த்து விட்டது. இங்கு பார்க்கிறது என்பது எங்களுடைய தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய மூலோபாய உத்தியை வடிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் இதிலே மிகவும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை வருகை எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது, அதற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய பின்னணிகள் என்ன, அது தொடர்பாக இலங்கையின் தமிழ் அரசியல் பரப்பு எவ்வளவு தூரம் விழிப்பாக இருக்க வேண்டும், இது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் எங்களோடு விரிவாக கலந்துரையாடி இருக்கின்றார் பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.